வணக்கம். புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான அன்பு சொந்தங்களே, புரட்சித் தலைவர் அவர்களுடைய புகை நினைக்க மறந்தாலும் நினைவுகள் அழிவதில்லை. இதைத்தான் தலைவர் தன்னுடைய வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ கொடை கொடை வள்ளல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, எவ்வளவு செல்வங்களை தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் தன்னை நாடி வந்த மக்களுக்காகவும் அவரிடம் உதவி என்று கேட்டு வந்து விட்டால், இப்போ நம்ம கூட தெரிஞ்சவங்க நம்மளை பார்க்க வந்துட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருப்போம். அப்போது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கும். அது என்ன உறுத்தல்னா, நம்ம கிட்ட இவர் எதையோ எதிர்பார்த்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் தன்னை நாடி ஒருவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் அவர் ஏதேனும் ஒரு உதவி கேட்டு தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட வர வைப்பார். அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது புன்னகையோட வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். வந்தவங்களை முதல்ல நீங்கள் சாப்பிட்டீங்களா, அதன் பிறகு அவங்களுடைய பிரச்சனை கேட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்பதை உடனடியாக செய்ய முடிந்தால் உடனடியாக, இல்லை இது நாளைக்கு நாளன்னைக்கு சட்டப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது சட்டப்படி. இப்படி வாரி வழங்கிய வள்ளல் தான் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்கள். இப்போ அரச கட்டளை திரைப்படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. வாலி அவருக்கு என்ன தேவைப்பட்டிருக்கும்? கவிஞர் வாலி திரைப்படத்தில் பாடல் எழுதிய கவிஞர் வாலி அவர்களுக்கு அவருடைய தேவை என்ன இருக்குது? அரச கட்டளை திரைப்படம் வரும்போதெல்லாம் அவர் ஒரு நல்ல பாடல் எழுதக்கூடிய ஆசிரியர் அவர். அப்போது புரட்சி தலைவரை பற்றி அவர் ஒரு பாடல் எழுதுறாரு. என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன். அந்த பாட்டை இப்போ கூட கேட்டிங்கன்னா பாருங்க, அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை. அதாவது தலைவருடைய வாசல் வீட்டுக்கு கதவு இருக்கு. ஆனாலும் வாலி அவர்கள் தன்னுடைய இறைவனாகவே, புரட்சி தலைவரை இறைவனாகவே நினைத்து, அதாவது மக்களின் இறைவன், தனக்கென்று அவன் கொடுத்தானோ இல்லையோ, ஆனால் வாலி கூட எழுதுகிறார், என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவனே தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன். கவிஞர் வாலி அவர்களுக்கு தெரியாததா நமக்கு? அவர் வாழ்நாளில் எல்லா நடிகரையும் பார்த்தவர் இல்லையா?
அப்படி எல்லா நடிகரும் பார்த்த வாலி அவர்கள் இந்த பாடலை இவ்வளவு நுணுக்கமாக இறைவனுக்கு நிகராக புரட்சி தலைவரை நிறுத்தி எழுதுகிறார் என்றால் யோசிக்கணும். வள்ளல்னா எல்லாருக்குமே அந்த வள்ளல் பட்டம் கிடைச்சிராது. அதாவது வலதுகரம் கொடுத்தால் இடது கரத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா சில நடிகர்லாம் வந்து நம்ம அவங்கள குறை சொல்லணுன்றதுனால சொல்லலை, முதலமைச்சர் ஆகணுன்ற கனவுலேயே வந்த உடனே முதல்வர். ஆனால் அவரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். திரைப்படத்தில் பெரிய இடத்த பெண், பெரிய பெரிய இடத்து பெண், அந்த படத்தில் கட்டோடு குயலாட ஆட அந்த பாடல், அந்த பாடல் முடிஞ்சு அந்த படம் ஷூட்டிங் ரிலீஸ் ஆக போகுது. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே எல்லாரும் வந்து அவர் வந்து MGR பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங்கில் மதிய உணவு நிறைய பேருக்கு ஒரு சில விஷயம் அவரை பற்றி எப்படி குறை சொல்லுவாங்க தலைவர்னா, இவரை வச்சு படம் எடுத்தோன்னா சாப்பாடு கொடுத்து முன்னுக்கு வர முடியாது அப்படின்னுவார். சாப்பாடுன்னா அவர் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஷூட்டிங் நடிக்கிறாருன்னா அந்த இடத்துல ஒரு 150 மக்கள் கூட்டிடுவாங்க. அவங்களுக்கும் மதிய உணவு கொடுக்கணும்னு கேட்கறது தான் தலைவருடைய வழக்கம். அதனாலேயே சிலர் வந்து அப்போ தலைவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போது அந்த படம் முடிஞ்சு, அந்த பாட்டெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த சக தொழிலாளிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட அமர்ந்து அவங்க சாப்பிட்டு முடித்த உடனே MGR நன்றியோடு கும்பிடுறாங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இன்னிலேருந்து ஒரு 2-3 மாதத்துக்கு எங்களுக்கு வேலை இல்லை, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டில் சும்மா தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி, சரி இருந்தாலும் உங்கள் காட்ட ஏதாச்சும் ஒரு உதவி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து தலைவர்கிட்ட சொன்ன உடனே அந்த டைரக்டரு, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், இவங்க 2 பேரையும் அழைச்சி தலைவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பாட்டை அந்த கட்டோடு கோயிலாட அந்த பாட்டு எடுத்தாங்களே, இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை, இது வழக்காட்டில் எடுத்துட்டோம், இது என்னவோ என் மனசுக்கு பிடிபடலை, இதை ஒரு செட்டிங் போட்டு ஒரு டவுன் மாதிரி அமைச்சு இந்த பாடலை அமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கார். தலைவர் சொன்னால் தட்ட முடியாது. உடனே அவர் சரின்னு சொல்லிடுறார். ஆனால் தலைவருக்கு ஒரு விஷயம் பிடிபடுது, நீங்கள் ஒரு அரை மனசோட சொல்லிட்டு போகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு அந்த இயக்குனர் கேட்டிருக்கார். இல்லைங்க, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும், நான் அரை மனசெல்லாம் போடல, முழு மனதாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது தலைவர் சொல்லியிருக்காரு, உடனே இந்த பாடலும் செட்டிங்ஸ் போட்டு நகரத்தில் எடுக்கிற மாதிரி பல பல கட்டத்தில் அந்த பாடல் எடுத்திருக்காங்க. எடுத்து முடித்தோடனே ஒரு மாதத்துக்கிட்ட அந்த செட்டிங் போட்டு அந்த ஷூட்டிங் முடிஞ்சு இதெல்லாம் நடந்திருக்கு. அதன் பிறகு அந்த தொழிலாளிகளை அந்த முடிஞ்ச உடனே ஒரு மாதம் கழித்து அந்த ப்ரொடியூசர் கிட்ட, அந்த டைரக்டரு, ப்ரொடியூசர், பணம் போட்டவர், தயாரிப்பாளர்லாம் இருக்காரு இல்லையா, அவங்க காட்ட தலைவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் உங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் வந்துருச்சுன்னா ஓகே, அப்படி வரல கொஞ்சம் நஷ்டம் வருதுன்னு சொன்னால் இந்த பாடலுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு மாதத்தை அந்த செலவு பண்ண இல்லைங்களா, அந்த நஷ்டத்தை நான் சரி கட்டுறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. ஐயோ அதெல்லாம் வேணாம், அந்த வார்த்தை நீங்கள் சொல்லாதீங்க, உங்கள் படமாவது ஓடாமல் போகிறதாவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண உடனே அந்த ஷூட்டிங்கெல்லாம் போட்டு, அதை முக்கியமான விஷயம், ஷூட்டிங்கெல்லாம் போட்டு பண்ணி முடித்த உடனே எல்லாம் முடிஞ்சு, ஒரு மாதம் வேலையும் கொடுத்தாட்டி இவங்க சம்பளமும் ஒரு மாதம் முடிஞ்சுச்சு. ஆனாலும் தலைவர் என்ன சொல்கிறாரு, அந்த பாட்டு முடிஞ்ச உடனே அவரை கூப்பிட்டு, ஒரு விண்ணப்பம், நீங்கள் வந்து கோச்சிக்கக்கூடாது, என்னன்னு சொன்னால் முதல்ல நம்ம வயக்காட்டில் வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பாட்டே போடுங்க, இது இருக்கட்டும், எனக்கு என்னவோ அதுதான் சரின்னு படுதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே சிரிச்சிட்டு உடனே சரி நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேன்ட்டு அந்த பாடலை போட்டிருக்காங்க. வழக்கமாக எடுத்த முதல் எடுத்த பாட்டு தான். படம் வந்து ஓஹோ நல்லா ஓடினது, வசூல் சாதனை படைத்தது. பெரும்பாலானவங்க திரைப்படத்துக்கு போனவங்க அத்தனை பேருமே அந்த பாட்டுக்காகத்தான் நாங்கள் அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்தோன்ற சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து தயாரிப்பாளர் என்ன செஞ்சுருக்காருன்னா, இந்த பாடலை செட்டிங்ஸ் போட்டு எடுத்து நகர்ப்புறத்தில் அதுக்கான நஷ்டஈடை நான் கொடுக்குறேன்னு அவர் சொல்லிட்டார் இல்லை, ஆனால் நமக்கு லாபம் தான் பெரிய அளவுக்கு வந்திருக்குது. ஆகவே நஷ்டம்னு சொல்லும் போது அவர் கொடுத்துருப்பாருன்னு சொன்னால் லாபத்தில் நம்ம அவர் கொடுக்குறது தான் முறையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் போயிட்டு பார்த்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி படம் நல்லா ஓடிடுச்சு, வசூல் நல்லா வந்துடுச்சு, ஆனால் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் உங்களுக்காக அப்படின்னு. தலைவர் கேட்டார், ஏன் எதுக்குன்னு. இல்லை நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி செட்டிங்ஸில் ஏதோ நஷ்டம் வந்தால் நான் ஏற்றுக்கிறேன்னு, ஆனால் லாபம் தானே வந்துச்சு, அதனால் உங்களுக்கு கொடுக்க வந்துருன்னு. உடனே தலைவர் சிரிச்சுட்டு, இல்லை இல்லை நான் ஒரு காரியத்துக்காக அதை சொன்னேன், சரி இந்த பணத்தை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கொடுக்க சொன்னீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன்னு இருக்கார். சொல்லுங்கன்னு இருக்காங்க. அந்த உழைத்த உழைப்பாளிகளுக்கே போய் கொடுன்னு சொல்லியிருக்கார்.
எங்களுக்கு 2 மாதத்துக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அந்த உழைத்தவர்களுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கார். யாருக்குங்க அந்த மனசு வரும்? நம்ம போகிற போக்கிலெல்லாம் பேசக்கூடாது. மாங்காய் புளிச்சதோ காய் புளிச்சதோன்னு யாரையும் சொல்லக்கூடாது. எந்த நடிகராவது சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? இப்போ இருக்கிற நடிகர் கூட சரி, விஜயகாந்த் அவர்களை கூட சொன்னாங்க, இயற்கை பேரிடர்னா அவர் ஓடி போய் கொடுப்பாருன்ட்டு. நல்ல விஷயந்தான். ஆனால் இது போல் தலைவர் பாருங்க, தனக்கு கொடுத்த அந்த தன்மை, அந்த இது என்னது பரிசு, அதை கூட அந்த உழைப்பாளிகளுக்கு கொடுன்னு சொன்னார். அதனால தாங்க அவரால் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க முடிஞ்சுச்சு. அவர் ஓட்டு கேட்டு யாருக்கும் காசு கொடுக்க போகல. அது தொடர்ந்து பேசுவோம். அவர் வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாரு, தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாரும் பேசிட முடியாது. புரட்சித் தலைவருடைய பயணத்தை நினைக்க மறந்தாலும் நினைவுகள் அழிவதில்லை. தொடர்ந்து இணைந்திருங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் புரட்சி தலைவருடைய பயணத்தை பேசுவோம். நன்றி.